அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதான் ஜனாசா தொழுகை வச்சுட்டு அப்படி கொண்டு போவாங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஜனாசா தொழுகை முடிஞ்சது. அப்படியே அங்கேருந்து அப்படியே தொழுகை வச்சுட்டு இந்த கதவு வழியே அப்படியே வண்டியில் அப்படியே போவாங்க. நான் ஜனாசா தொழுகை, நான் ஜனாசா தொழுகை, நான் ஜனாசா. ஜனாசா தொழுகை அந்த வண்டி வழியாக வந்து அப்படியே கொண்டு போயிடுவாங்க. மஹல்லாவாசி இங்கே பக்கத்தில் அடக்கம் பண்ணக்கூடிய இடத்துல வண்டி.
دعاء، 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 دعاء. اللهم اغفر لهم، اللهم ارحمهم.
اللهم اغفر لهم وارحمهم وأنت خير الراحمين. اللهم اغفر لهم وارحمهم وأنت خير الراحمين. اللهم اغفر لهم وارحمهم واغفر لهم برحمتك يا رب ارحمهما كما ربياني صغيرا. இந்த இடத்துல ஜனாசா தொழுகை வச்சு அப்படியே கொண்டு போயிடுவாங்க. பக்கத்தில் ஒரு மஹல்லா, அவங்க மஹல்லா தொழுகை கபஸ்தான் இருக்குது. அதுக்கப்புறம் மீனா பக்கம் ஒரு கபஸ்தான் இருக்குது, கொண்டு போயிடுவாங்க. இன்ஷா அல்லாஹ் நேரம் கிடைக்கும் போது அந்த கபஸ்தானுக்கு போய் சென்று அதையும் உங்களுக்கு வீடியோவை எடுத்து நம்ம யூடியூப்பில் பார்க்கக்கூடியவங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அதனுடைய பரக்கத்தெல்லாம் அடைவதற்கு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தௌஃபீக் செய்யட்டும். நேரம் கிடைச்சா அதுவும் போடலாம் இன்ஷா அல்லாஹ். நம்முடைய முடிவு சொர்க்கத்தை பார்த்து, காபத்துல்லாவை பார்த்து, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சிரித்த முகத்தோடு உள்ள மௌத்து எல்லோருக்கும் வழங்கி கபர் வாழ்க்கை, மறுமை வாழ்க்கை அல்லாஹ் வெற்றியாக்கி தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அப்படிப்பட்ட சிறப்பான வாழ்க்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தர வேண்டும். ஜனாசா தொழுகை இவ்வளவு பேர் கலந்து கொண்ட சிறப்பு மக்காவில் கிடைத்திருக்கு. 4-5 லட்சம் மக்கள் ஜனாசா தொழுகக்கூடிய அந்த சிறப்பு அடைகின்றார்கள். அந்த முனைப்பா மன்னிக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட சிறப்பான ஒரு ஜனாசா தொழுகை இங்கே மௌத்தானவங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அவ்வளோ நன்மைகள் அல்லாஹ் வைச்சிருக்கிறான். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அப்படிப்பட்ட சிறப்பான மௌத்துகளை, நல்ல முடிவுகளை நமக்கு அல்லாஹ் தர வேண்டும். கடுமையான வெயில் நேரத்திலையும் தொழுகிறதுக்கு அவ்வளோ பேர்கள் கடை திறந்து விட்டு அப்படியே அப்படியே வந்து தொழுகைக்கு வந்து விடுகின்றார்கள். இரவு நேரங்களில் அப்படியே முன்னாடி லைட் ஆஃப் பண்ணி விட்டுட்டு திறந்து வச்ச மேனியே அப்படி வந்துடுறாங்க பள்ளிவாசலுக்கு. அவ்வளோக்கு அவ்வளோக்கு சிறப்பான ரஹ்மத்துகளை அந்த மக்கள் அடைகின்றார்கள். நம்ம தொழுகணும்னு சொன்னால் யோசிக்கிறோம். வேலை துனியா துனியா ஓடி அசதியில் ஜும்மா, பருணா, நோன்பு மாறி தொழுகக்கூடிய தொழுத தொழுதுட்டுருக்குறோம் அதிகமான மக்கள். ஆனால் அங்கே காபத்துல்லாவில் அனைவர்களும் ஐவேளை தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அவ்வளோ சிறப்புகளும் மகிமைகளையும் ரஹ்மத்தை அடைகின்றார்கள். அல்லாஹ்வே, ஒவ்வொரு மஹல்லாக்களும் இது மாதிரி உண்டான ஆண்கள்லாம் பெண்கள்லாம் வீட்டிலே தொழுது, ஆண்கள்லாம் பள்ளியிலே தொழுது, மஸ்ஜிது ஹரமை போன்று எல்லா மஹல்லாக்களையும் அல்லாஹ் பரக்கத்தாக்கி தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. வ மக்ஃபிரத்துஹு வ ஜன்னத்துஹு.